சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு நல்லா எண்ணெய் தனித்தனியாக வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா peppar சிக்கன் குழம்பு மட்டும் காமிச்சிருக்கோம். Pepper chicken, chilli chicken, அப்புறம் சோறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு வந்து sunday. அப்போ வந்து எங்கள் sunday vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க, நம்ம ரொம்ப நேரம் பேச வேணாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சார்.
மசாலா எதுக்கு மசாலா பேச எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு இருக்க?
எனக்கு மசாலா பிடிக்காது.
நல்லா இருக்கும் பாப்பா. எங்க சாப்பிட மாட்டேங்குங்க பாப்பா மசாலாவை.
குழம்பு குழம்பு
எல்லாருக்குமே இன்னைக்கு காலையிலுக்கு டிஃபன் கடையில தான். குழம்பா கடையிலே வாங்கினாலும் சர்வர் வேலை நான் தான் பார்க்கணுமா? எங்க ஊத்துட்டோம்? உனக்கு
கொஞ்சம் இது இதுல கொஞ்சம் இதுல.
இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம். எப்படி இங்க பாய் தோசை காணோம்? ஒரு தோசை கொடுத்துடல, ஒரு தோசை குத்துருன்னு தான் இருக்கு.
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன், பிச்சிருவேன். சாப்பிட்டு தான் ஒன்று வேஸ்ட் பண்ணுவீங்களா? அது எத்தனை மாமா இருக்கு? ரெண்டு இருக்கா? சாப்பிடு. வெங்காயம் உரிக்கணும். பூண்டு உரி, பூண்டு தான் தேவைப்படும், உரி. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக sunday vlogல வந்து வந்தாச்சு. வாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்து பிராய்லர் சிக்கன் தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அரை கிலோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சில்லி சிக்கனுக்கு பெரட்டி வச்சிடலாம். Chilli chicken, pepper chicken, chicken gravy வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல். மன்மதன் சந்நிதியில் முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி குளிரிலும் வேர்க்கிறேன். முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானது, காலபேதம் என்பது காதலில் இல்லையா? மஞ்சத்தூள் போட்டு பேச நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அக்கா நீங்கள் சிக்கனை க்ளீன் பண்ணுற முறையே சரியில்லை, மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணுங்க. இன்னைக்கு க்ளீன் பண்ணுறேன் பாருங்க. எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, இந்த வாரம் நினச்சிக்கிட்டே இருந்தேன் மஞ்சத்தூள் போட்டு தான் க்ளீன் பண்ணணுன்ட்டு. இதுலேயும் ஏதாவது கொடுத்து சொல்லக்கூடாது, மஞ்சத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. மஞ்சத்தூள் போட்டு தான் க்ளீன் பண்ணுமாங்க சிக்கனை. நம்ம ஊரில் நாட்டுக்கோழிக்கு தாங்க மஞ்சத்தூள் போட்டு உரிப்பாங்க. எல்லாருமே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்கள் ஊர் நோம்பி சூப்பராக இருக்கா, செம்மையாக என்ஜாய் பண்ணுறீங்கன்ட்டு. ஆமாம், செம்ம ஜாலியாக இருக்கும். மூணு நாள் நாளும் சும்மா குத்து டான்ஸ் தான் ஆடிட்டே உட்காந்துட்டு இருப்போம். அங்கெல்லாம் வந்து லேடிஸ் ஆடுறாங்க, இப்போ எல்லாம் சரி யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் சேர்ந்து ஆடுவோம். நல்லா. சரி, இப்போ இதோட நம்ம வந்து சிக்கன் மசாலா வந்து சில்லி மசாலா கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை போட்டு பெரட்டி எடுத்து வச்சிடலாம். பூண்டு உரிக்கிறது பாரு.
வேலை வச்சா மட்டும் எங்கள் பாப்பாங்க வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆமாம் தானுங்க. எங்கள் வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கு. எங்கள் சின்சான் இல்லாமல் இன்னொரு ஒரு முந்நூறு தடவை ஓடி இருப்பான், ஒரு பத்து தடவை கத்திருப்பான் அப்படின்னு கத்திருப்பான். திஸ் வந்து எங்களுக்கு பொக்குன்னு இருக்கு வீடே. நான் என்ன பண்ணுறது அப்புறம் அவங்க வீட்டுக்கு அவங்க போகணும்ல.
என்னமா பூண்டு வாங்கிறீங்க? ஒரே மஞ்ச மஞ்சையாக இருக்கு.
ஆ
என்னை கூட்டிகிட்டு போயிருந்தா நானே வாங்கி கொடுத்துருப்பேன்.
ம் பூண்டு முதல்ல எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது. நான் சொல்லி கொடுத்தா பூண்டே தெரிஞ்சு எனக்கு நீ பூண்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்ப. வாயாடியே
வீடியோஸில்
ரொம்ப நல்ல பிள்ளையா. அங்கே அதை வீடியோ எடுங்க மறக்காம இதெல்லாம் சொல்கிறேன். இன்னைக்கு இந்த கடை சிக்கன் மசாலா தான் வாங்கிட்டு வந்தேன். சில்லி சிக்கன் மசாலா, இது ஏதோ வீட்டு மசாலாங்களாம், நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம அதை ட்ரை பண்ணுவோம்.
இப்போதானம்மா கடை சிக்கன் மசாலான்னு சொன்னீங்க.
இல்லைம்மா சில்லியா அதை கடையில் விற்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி சிக்கன் மசாலா. இதில் உப்பு சேர்த்துமான்னு தெரிலங்க, அதை கேட்காம வந்துட்டேன். ஏங்க அப்புறமா பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை
நான் இது வரைக்கும் எட்டு பூண்டு உரிச்சிட்டேன்.
எட்டு பூண்டு உரிச்சிட்டியா? டேங்கப்பா எவ்வளோ பெரிய விஷயம்.
அக்கா தான் இப்போதான் ஒரு பூண்டு உரிச்சிட்டு.
நீ அக்காவை குறை சொல்லாமல் என்னைக்கு பூண்டு இருக்கிறியோ அன்னைக்கு தான் நீ பூண்டு உரிச்சதாக தான் அர்த்தம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது இது சேர்த்துக்கலாமாங்க? முட்டை
அம்மா அதில் தான் அதுலேயே பூண்டு வருதுல, அப்புறம் எதுக்கு பூண்டு உரிச்சு சொல்கிறீங்க?
ம் எதில்
எடுத்துக்கலாமா?
ஒரு முட்டை. அப்புறமா எங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு.
அம்மா என்ன டிக்கா கட் பண்ணுமா? பூண்டை கட் பண்ணிட்டு இருக்க அர்த்திகா.
என்னம்மா தியா பூண்டு கட் பண்ணாத அரைக்க தான் போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். முன்னே சேர்த்துருக்கோம், மறந்து போயிட்டேன்.
உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? நானே
சேர்த்துட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுட்டோம்னா சில்லி மசாலா சூப்பராக ரெடி.
பூண்டு அரைச்சா பெப்பர் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏய், எந்த ஊர்ல அப்படி பண்ணாங்க?
ம் ஓகே, இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சில்லி சிக்கனுக்கு எல்லாமே திரட்டி வச்சாச்சு. திரட்டி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஒரு குயிக்கான ஈஸியான சூப்பர் சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். டக்குன்னு வைக்கலாம். அந்த மாதிரி நமக்கு டைமே இல்லாதப்ப, ஏதாவது நமக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கிறப்ப இந்த சிக்கன் குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெருசாக ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெப்பர் சிக்கனுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், லைட்டாக ஒரு அரை தக்காளி, அப்புறம் கொத்தமல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, அவ்வளோதான். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெப்பர் சிக்கனுக்கு வதக்கிடலாம். சரிங்களா? சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ மட்டும் பெப்பர் சிக்கனுக்கு வதக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான்.
peppar chicken செஞ்சுட்டு குழம்பு வந்து gravy யாக வைக்கணும். டைம் இருந்தால் ரசம் வைப்பேன். ஏன்னா நமக்கு இன்னைக்கு ஒரு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கா, அதனால தான் இவ்வளோ பாடு அவசர அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிறோம். இப்போவே நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு தான் வந்தோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எங்கள் ஊர் எண்ணெய் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இருந்தாலும் இந்த கோல்டு வின்னர்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். அதனால இப்போ வந்து அது முடிகிற வரைக்கும் இந்த எண்ணெயெல்லாம் வாங்கி முடிச்சிட வேண்டியதான். அங்கே பாருங்க, அங்கே இருக்கு எண்ணெய். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், மூணு எண்ணெயுமே நம்ம வீட்டில் அவைலபிள். இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு peppar சிக்கனுக்கு ஒரு அரை கிலோ மட்டும் peppar chicken செய்யலான்ட்டு ரெண்டு கிலோ எடுத்தேன். அரை கிலோ பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கனுக்கு பிரித்து வச்சிட்டேன். அரை கிலோ வந்து peppar சிக்கனுக்கு, ஒரு கிலோ gravy க்கு. மைண்ட் எப்படி யோசிச்சிருச்சு.
தண்ணி.
அதே மாதிரி பிராய்லர்லாம் எடுத்து நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு. தண்ணி குடிச்சு குடிமா. பிராய்லர் சிக்கன்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்களா. சரி எடுப்போம். இன்னைக்கு என்ன எடுக்கிறதுனே தெரில. ஏன்னா இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தனால நான்வெஜ் சமைச்சோமா, கறி சாப்பிட்ற மைண்டே பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மாமாத்த இங்கே தான் இருந்தாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு சமைக்கலாம், நமக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது, அவங்க சாப்பிடல. அதனால எங்களுக்காக யோசிச்சு அவங்களுக்காக யோசிச்சு எடுத்தாச்சு. எங்கடா போச்சு என்ன? காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்தணும், பச்சை மிளகா சேர்த்தணும். பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச பெப்பர் முடிஞ்சு போச்சு. பெப்பரும் அரைக்கணும் இருக்குன்னு நினச்சேன், இல்லை. காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து நம்ம நல்லா பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன், ஏன்னா peppar chicken தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அந்த வெங்காயம் நமக்கு வந்து தெரியணும். அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இஞ்சியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுற அளவுக்கு உப்பும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எங்கே அந்த சின்ன மிக்சி ஜார் காணாமல் போயிடுச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பெப்பர் அரைச்சிக்கலாம். இதில் தான் நல்லா நைஸாக அரையுதா என்னன்னு தெரியல. மூடி இருக்குது, ஜாரை காணோம். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம ஒரு அரை கிலோ மட்டும் சிக்கன் சேர்த்துக்கலாம். ஏன்னா மற்றது வந்து நம்ம gravy க்கு தான் வந்து போட போகிறோம். peppar சிக்கனுக்கு போதுமா?
எப்படி உங்களுக்கு தெரியும் இதுதான் அரை கிலோன்னு?
என்னவா
உங்களுக்கு எப்படி தெரியும் அதுதான் அரை கிலோன்ட்டு?
யாருக்கு தெரியும்? குத்து மதிப்பாக சொல்ல வேண்டியதான். அரை கிலோ இருக்கும். அரை கிலோ இருக்காதா?
இருக்குமா?
ஆ
அரை கிலோ இருக்குமா?
இருக்கலாம். அரை கிலோக்கு ஒரு ரெண்டு பீஸ் கம்மியாக இருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு பீஸ் அதிகமாக இருக்கலாம். க்ளோஸ் அப் காமி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரைச்சிருச்சு. ஏன்னா அந்த மிக்சி ஜார் எங்கன்னே தெரியல. இந்த தன் வந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே போய் கோல் வச்சுட்டு போயிட்டாங்க பார்த்தா. அவன் தான் மிக்சி ஜார் வச்சு விளாண்டுட்டே இருப்பான். பப் பெப்பர் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இவ்வளோ பெப்பரும் வந்து சேர்த்த போகிறதுல ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருவோம், அவ்வளோதான். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம அரைச்சி வைக்கிற பொருள்லாம் சாப்பிட சாப்பிட முடிக்கதான் செய்யும். ம் நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொல்லிமலை போனப்போ, கொல்லிமலை தான் நம்ம போயிருந்தோம்.
எதுக்கு?
ஒரு டைம் ட்ரிப் போன மாதிரி எங்கே கொல்லிமலை தானே, கொல்லிமலை தான் நினைக்கிறேன். ஆமாம், அங்கே தான் மிளகு இருக்கும்.
ஆ.
கொல்லிமலை போனப்போ பார்த்தீங்கன்னா மிளகு அங்கேயே வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ எட்நூறுரூவான்னு நினைக்கிறேன் ஒரு கிலோ. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அவ்வளோ மிளகு செடி இருந்துச்சு அங்கே.
ஆமா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நம்ம ஒரு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம்.
எதுக்குமா?
அது வந்து சா அது சாங்கியம். சிக்கன் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சாங்கியமா?
ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா. அப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, கரம் மசாலா சேர்த்தணும். மல்லித்தூள் வந்து சேர்த்தணும். மல்லித்தூள் பாக்கெட் பிரிச்சது இருக்கா அங்கே பாரு. மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு குத்து மதிப்பு கணக்கு தான், நம்ம கண்ணு கணக்கு கை கணக்கு தான். மற்றபடி அளவு எடுத்து பண்ணுறதெல்லாம் எந்த சமையலும் இல்லை. நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் பெப்பர் போட்டு இறக்குனா peppar chicken ready.
Ready.
இந்தா ம் அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பெப்பர் தூவிக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வெங்காயம் தக்காளிலாம் நம்ம இஷ்டத்துக்கு கட் பண்ணி பெருசு பெருசாக வச்சுக்க வேண்டியது. ஆனால் போட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம் பச்சையாக. கருவேப்பிலை கருவேப்பிலை இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மட்டும் நம்ம வந்து அரைக்க மாட்டோம். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு லவங்கப்பூ, மூணு ஏலக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பெப்பர் சிக்கன் தூக்கி இதில் வச்சிடலாம். ஏன்னா இது ட்ரை தான் ஆக போகுது. இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து gravy வச்சிடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எங்கள் மௌலி அவங்க ரூமில் இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தோம். அவங்க ரூமெல்லாம் வெக்கேட் பண்ணிட்டான். கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கெலாம் அதில் போட்டு நம்ம அரைச்சிட்டோம்ல, இப்போ நம்ம இதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் மசாலா சேர்த்தணும். ரொம்ப சிம்பிள் இந்த சிக்கன் குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு எல்லா டைம் நிறைய டைம் நம்ம மசாலா அரைச்சி அரைச்சி வச்சுட்டு இருப்போம். எப்பயாவது ஏதாவது நமக்கு வேறு ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க் இருக்குங்கிறப்ப இந்த சிக்கன் குழம்பை நம்ம ட்ரை பண்ணலாம். சட்டுன்னு ஒரு சிக்கன் குழம்பு துர்கா ஸ்டைலில் நல்லா இருக்கே டைட்டில். இப்போது கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோ. தறிக்கு மேலே பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதையும் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் நம்ம சிக்கன் குழம்பு.
அவ்வளோதானா?
பட்டுன்னு முடிஞ்சிடும் வேலை. ஆமாம், அதெல்லாம் அர்ஜென்ட் சிக்கன் குழம்பு, ஆத்திர அவசர சிக்கன் குழம்பு.
அப்போ அப்போ முன்னாடி எப்படி வைப்பீங்க?
முன்ன வந்து அது ஒரு தனித்தனியாக வணக்கி வதக்கி அரைச்சி தேங்காய் சேர்த்துவோம். இது வந்து நம்ம தேங்காவே சேர்த்த தேவையில்ல. இப்போ இதுலேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வதங்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து நம்ம கரம் மசாலா, கறி மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள் சேர்த்துடலாம். எல்லாமே ஒன்றா அப்படியே அந்த பச்சை வாசனையோடய பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா வதங்கிடும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ தானே நம்ம சிக்கன் செய்கிறோம். கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறிவிட்டு அந்த மூடி எடுமா, பெரிய மூடி எங்கே தான் இருக்கு வா. நம்ம அந்த மிக்சி ஜாரில் அரைச்ச மசாலா இதில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கு. அந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோ சிக்கன் குழம்பு ரெடி. மசாலா வேலை இல்லை. ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதானா?
இப்போ இந்த மசாலா பார்த்தீங்களா, இது வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போக வதங்கி ட்ரை ஆகி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. மேலே தெரிச்சிருக்கோமா, நல்லா வ- வதங்கிருச்சா.
ம்.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம்.
இப்போ சிக்கன் சேர்க்காம வந்து அது என்ன குழம்பு?
என்னம்மா
இப்போ இதில் சிக்கன் சேர்க்காம வந்து என்ன குழம்பு?
தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி.
ஆமாம்,
தக்காளி சட்னி அது ஆரஞ்சு கலர் தானே.
இது வேற மாதிரி கரம் மசாலா போட்டது கறி குழம்பு தக்காளி சட்னி இது.
கறி குழம்பு.
அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு நம்ம வந்து குழம்பு நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் gravy, ஆமாம் gravy குழம்பு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டோம் மூடுமா எல்லாமே எப்படி வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ எண்ணெய் தெளிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. மசாலாவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. எதுவுமே வந்து நம்ம போட தேவையில்ல. இப்போ இப்போ நாங்கள் இப்போ இது என்ன பண்ணுவோம்னா சில டைம் என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக கெட்டி ஆயிடுவேன். கெட்டியாக்கி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணிடுவேன். இன்றைக்கி இப்படி பண்ணல. கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது சிக்கன் குழம்பு ரெடி.
அம்மா, இது பேரு கொத்தமல்லி தானா? அப்புறம் ஏன் கொத்தமல்லி இலைங்கிறீங்க?
நான் ஒரு மலை கொத்தமல்லிங்கிறது அந்த உருண்டை
சிக்கன் சிக்கன்
குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ பெப்பர் சிக்கனுக்கு வரலாம் வாங்க. பெப்பர் சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம ஜாஸ்தி
க்ளோஸ்ல இருக்கும்போது சத்தமே வரல.
நல்லாவே பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பெப்பர் தூவிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன்.
Pepper chicken
அதை அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திடலாம். அப்போ தான் நல்லா கார சாரமாக
அம்மா, peppar chicken.
பெப்பர் சிக்கனுங்கனால பெப்பர் சேர்த்தணும்.
க்ளோஸ்அப் ஷாட்டும் காமி. ஆமாம் ஆமாம், க்ளோஸ்அப் காமி. நீ கேட்டல பிளாக் கலரில் இருக்கும்ட்டு வந்துருச்சா?
எங்க
இன்னும் இல்லை, டார்க் பிளாக்.
போதும், இதுக்கு மேலே பிளாக் ஆனிச்சுன்னா வாய் அலறும்
எல்லாரும்
ஆனா ஊர்ல சி கடையிலெல்லாம் கருப்பு கலர்ல இருக்கும்
அலறும். அவங்க ஏதாவது கருப்பு கலரில் பவுடர் கொடுத்துருவாங்க.
பவுடரா.
பவுடர் என்ன பவுடர்?
இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் தூவிடலாம். இப்போ நம்மளோட பெப்பர் சிக்கனும் பார்த்தீங்கன்னா ரெடி.
ஃபுட் கலர் ஆட் பண்ணிடுவாங்க. கடையில் ஃபுட் கலர் ஆட் பண்ணி தருவாங்க.
தா பெப்பர் சிக்கனும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெடி தெரியுதா?
ம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்ததாக சில்லி பொரிக்க போகிறோம்.
சில்லி பொரிக்க போகிறோம்.
ம்
சில்லிக்கு தேவையான சில்லினாலே அப்படின்பா.
அப்போ சரி மாமா, என்ன என்ன ரித்திகா?
இந்த இடத்துல தனந்திருக்குன்னா ஒரு கத்து கத்திட்டு அம்மா சீச்சம்மா அம்மா சீச்சம்மா.
ஆ ஆமாம், எங்கள் வீட்டில் கறி எடுத்தாலே அந்த தன்வந்திரி ஞாபகம் வருது. வந்து நின்றுட்டு மா சீச்சம்மா அப்படி தலையாட்டிட்டு அழகாக சொல்லுவோம். அது சில்லி பொரிக்கிறது வருமா?
எடுத்துக்க எடுத்துக்க.
வடை சட்டி எடுத்துக்கோடு. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு சாப்பாடு சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு, எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்னதுமா?
நம்ம கிச்சனை பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா கச கச நிறையா சொல்கிறோம். நமக்கு மண்டவலியாக மண்டவலி வந்துடும். இன்னொருமா ஆமாம், சில்லி பொரிச்சிடலாம்.
நான் அந்த பக்கம் தரேன்.
சில்லி பொரிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
தண்ணி மாதிரி இருக்கு.
ஓகே, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சில்லி சிக்கனும் பார்த்தீங்கன்னா ஊற வச்சது சூப்பராக ஊறி இருக்கு. வந்து நம்ம போட்டுருவோம்.
அம்மா, இவ்வளோ ஒன்று தான் இருக்கு.
போதுமா, சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். போட்டா இல்லைம்மா, இப்போ தான் போடவே போகிறோம் அடுப்பில்.
சில்லி சிக்கன் ரெடியா? நான் கூட ரெடி.
இதில் வந்து நம்ம இப்போ தேவையான அளவு மட்டும் சும்மா ஒரு ஒரு அடசல் மட்டும் எடுத்துக்கலாம்னு ஒரு பிளானு. அப்புறம் நைட்டுக்கு திரும்ப எடுத்துக்கலாம்.
அம்மா மிச்சத்தை கொஞ்சம் வச்சிருங்க ஃப்ரிட்ஜில்.
ஏன்னா இப்போ நம்ம கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. என்னம்மா?
ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சிருங்க.
ஆமாம், நைட்டுக்கு பொரிச்சிக்கலாம்.
ம் போதும்.
ம் சரி, இந்தா இந்தா ஒரு அடசல் மட்டும் செஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ இது அவசரமாக சாப்பிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அது அடுத்தடுத்து உங்களுக்கு விலாகில் வரும்.
அப்படியே வைக்கட்டுமா?
நல்ல விஷயம்.
அம்மா, எங்களுக்கு பேக்ல எப்போ வாங்கி தருவீங்க?
அதெல்லாம் அடுத்தடுத்து வாங்கிக்கலாம்.
நான் அப்படியே வைக்கட்டுமா, மூடி வைக்கட்டுமா?
க்ளோஸ் பண்ணி வைக்கணுமா? கொண்டா, இது நல்லா வேகட்டும், பொரியட்டும்.
எப்படி இருக்கு?
ஓகே, பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பட்ட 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 சமையல் தான் இன்னைக்கு. அம்புடுதான் நம்மளோட sunday சமையல் ரெடி. இவ்வளோதான் சில்லி சிக்கன் இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன் எங்கள் அத்தைக்கு. ஊத்துட்டா?
ம் அதுவும் வேணாம்.
இங்கிருந்து அங்கே எடுத்து எப்படி எடுத்து சாப்பிடுவேன்? என்ன பாப்பா பண்ணுற?
நான் பேசுறது சில்லி சிக்கன் சின்ன தட்டில்.
ம், சின்ன தட்டில் சின்ன சிக்கன் சின்ன தட்டுக்கு தான் கிடைக்கும், பெரிய தட்டுக்கு இல்லை.
எங்கே வாரம் வாரம் உங்கள் அத்தை காணாமல் போயிடுறாங்கன்னு இந்த வீடியோவில் கேட்பீங்க. எங்கள் அத்தை வேலைக்கு போயிட்டுருக்காங்க, நைட்டு வந்து சாப்பிடுவாங்க.
இது வேறு நாலாவது வாரம்.
ஆமாம் மாமா.
பெரியப்பா எண்ணி எண்ணி வச்சுருக்காரு.
ஆமாம்.
என்ன பண்ணுறது, வாரத்துக்குள்ள முடிஞ்சு போயிடுது. இன்றைக்கி சில்லி சிக்கன் எடுத்து வச்சிட்டேன். ஏன்டி எடுத்து வைக்கல, வீடியோவில் இருந்து பார்த்துட்டு கேட்கலாம். என்ன செய்யறதுன்னு தெரியாம மூணு செஞ்சுட்டு நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு இந்த வாரம் sunday ஸ்பெஷல். எல்லாம் சாப்பிட்டாங்க. சில்லி பவுடர் நல்லா இருக்கா? சில்லி சிக்கனு புதுசாக ஒரு சிக்கன் மசாலா வாங்கிட்டு வந்தேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம Durga gandhi subscribe பண்ணிடுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை subscribe பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சிக்கன் சிம்பிள் போட்டுருங்க, இல்லைன்னா கோழி சிம்பிள் போட்டுருங்க.
கோல் சிம்பிள் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.
எல்லாருக்கும் டாடா.
இந்த பக்கம் திருப்பிடுறேன். டாட்டா.